Welcome to Soundarya Vlogs.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Cheese Masala Dosa எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குயிக்காக முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னா வந்து கிளம்புற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை ஸ்கூல் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கும்போது கூட இதை டக்குன்னு முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு மசாலா மிக்ஸி ஜாரில் அரைப்பேன். அதை வந்து தோசை மேலே அப்ளை பண்ணிட்டு சீஸை துருவி சேர்த்துட்டோன்னா நம்ம தோசை வந்து டக்குன்னு குயிக்காக ரெடி ஆகிடும். டின்னர் கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம்.
மிக்ஸி ஜார் எடுத்து அதில் வரமிளகா வந்து ரெண்டே ரெண்டு சேர்த்து ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். காரத்து காரம் பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் வேணும்னா வந்து இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்காங்க பெரியவங்களாக இருந்தீங்கன்னா. இப்போ அதுலேயே வந்து மீடியம் சைஸாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு பார்த்திங்கன்னா வந்து நான் சின்ன பூண்டு தான் சேர்க்குறேன், ஒரு பத்து பல் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா வந்து நான் அரைவாசி உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா தோசை ஊற்றும் போது தோசையில் மாவில் உப்பு சேர்த்துருப்போம்ல, அதனால் வந்து தோசை மாவில் அரை உப்பும் இதில் ஒரு அரை உப்பும் சரியாக போயிடும் சாப்பிடும்போது. இப்போது இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இதில் வந்து முந்திரி சேர்க்க மறந்துட்டேன் அரைக்கிறதுக்கு முன்னாடியே. அதனால இதில் வந்து ஒரு ஏழு எட்டு முந்திரி சேர்த்து திரும்பவும் அரைச்சி எடுத்து வந்துடலாம் நல்லா நைஸாக. இப்போ பார்த்திங்கன்னா வந்து முந்திரி சேர்த்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து நம்ம எப்பயும் போல் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயும் சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு சேர்ப்போம்ல, அந்த அளவே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஏன் சொல்கிறேன்னா வந்து இதில் நம்ம வரமிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து பச்சையாக தானே சேர்த்தோம். அதனால பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து இது தெரிச்சு வந்து விழும் வெளியில் ஃபுல்லாக. அதனால் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சா வெளியில் தெரிச்சு விழாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நான் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்ததுனால அஞ்சு நிமிஷம் சொன்னேன். நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருந்தா ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. திறந்தோடனே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது.
இப்போது இந்த இப்போது இதை இன்னொரு ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இந்த இது ஸ்டவ்லேயும் வந்து தோசை பாத்திரம் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அந்த மசாலா வந்து கறியை வந்து ப பக்கத்து ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு அதே ஸ்டவ்வில் வந்து தோசை பாத்திரம் வைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தோசை பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் எண்ணெய் தடவிப்பேன். நீங்கள் எண்ணெய் தடவலை அப்படின்னா கூட நார்மலாக அப்படியே தோசை ஊற்றிடலாம். என் பாத்திரத்தில் எண்ணெய் தடவுனா தான் தோசை எலும்பும். அதனால் வந்து நான் எண்ணெய் தடவிக்கிறேன். இப்போ தோசை பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் மாவு ஊற்றும் போது ஸ்டவ்வு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் தோசை ஊற்றிடலாம். இப்போது தோசை ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ண மசாலாவை இதில் வச்சிடலாம். நடுவில் மசாலாவை வச்சு அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு, ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். நான் வந்து கறி வே இதாகிட்டு இருக்கும்போதே சீஸை துருவி வச்சுருந்தேன். இப்போ சீஸ் துருவின சீஸை சேர்த்துக்கலாம். இப்போது சீஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம் தோசையை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தோசையை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட சீஸ் தோசை. இப்போது இதை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே மடக்கிடலாம் தோசையை. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. பாருங்கள், சீஸ் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது இன்னொரு தோசை ஊற்றிடலாம். ஸ்டவ் பார்த்திங்கன்னா வந்து நான் சிம்லையே தான் வச்சுருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம மசாலா தடவும் போது இதுக்கெல்லாம் வந்து சிம்மில் வச்சுருந்தா தான் கரெக்டாக இருக்கும். பெருசாக வச்சா தோசை ரொம்ப கருகிடும். இப்போது நம்மளோட சீஸ் தோசை பார்த்திங்கன்னா, சீஸ் கறி தோசை பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை க குயிக்காக சிம்பிளாக முடிச்சிடலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செஞ்சிடலாம். இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.